எங்கள் வீட்டில் போகி கோலம் போட்டாச்சு மக்களே, பாருங்கள் எப்படி இருக்குது டிசைனு. எல்லாம் யூடியூப்பில் காப்பி அடிச்சது தான். எப்படி இருக்கு? செமையாக இருக்குல்ல?
சூப்பரா இருக்குக்கா.
ச்சே, உன் அக்கா ஒரு ஜீனியஸ் டி. எங்கே இவ்வளோ நாள் இந்த திறமையெல்லாம் நான் ஒழிச்சு வச்சிருந்தேன்னு தெரியலையே. செமையாக இருக்குல்லங்க. இந்த மக்களையே பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கோலத்தை போடுறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? டூ ஹவர்ஸ் ஆச்சு. சரிங்களா? பார்த்து எங்கள் கோலத்தை நீங்கள் ரசித்து அதுக்கு உங்கள் பொன்னான கமெண்ட்டுகளை அள்ளித்தட்டவும். என் மூஞ்சி வேறு இருட்டாகுது. அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். காலையில் எல்லாம் எழுந்து பழையன கழிதலும் புதியன புகுதலுமா பழசெல்லாம் போட்டு கழிச்சிடுங்க. புது வாழ்க்கையை தொடங்குங்க. ஆசீர்வாதமாக இருங்க. சரிங்களா? நைட் ஆகிடுச்சு. ஸோ தூங்க போக போகிறோம். வாழ்க வளமுடன். Good night. ஒரு வாட்டி என் கோலத்தை காமிச்சிடுறேன். பாய் செல்லக்குட்டீஸ்.